வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி ஸ்பெஷலாக ரிப்பன் பக்கோடா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த மெத்தடில் செய்யுங்க, நல்லா கரகரன்னு சூப்பராக இருக்கும். வாயில் போட்டதுமே கரையிற அளவுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும் ரிப்பன் பக்கோடா. ஸோ வாங்க, இந்த அருமையான மொறு மொறு ரிப்பன் பக்கோடா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். இது கடையில் வாங்கின அரிசி மாவு தான். இது வந்து நம்ம வறுத்துக்கணும். இப்போ இதில் இன்னொரு கப்பு சேர்க்குறேன். இந்த மாதிரி வறுத்துட்டோம்னா பக்கோடா செய்யும்போது, பக்கோடாவோ முறுக்கோ செய்யும்போது நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். அதனால் எப்போயுமே கடையில் வாங்கின அரிசி மாவாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி வறுத்துக்கிறது நல்லது. இப்போ பாருங்கள், மாவு நல்லா வறுபட்டுருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வறுத்த மாவை நம்ம சலிச்சு எடுத்துக்கணும். இப்போ இதை நல்லா சலிச்சுக்கலாம். இப்போ மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை பொடிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது தனியாக இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா காரசாரமாக வேணும்னா நீங்கள் நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் கூட மிளகாத்தூள் எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து அரை டேபிள் ஸ்பூன் சோம்புத்தூள். இந்த ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரிப்பன் பக்கோடாக்கு இந்த மாதிரி பூண்டும் சோம்பும் சேர்க்கையில் நல்லாயிருக்கும் வாசனையாக. இப்போ இதை வந்து அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சதை வடிகட்டிக்கலாம். நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. பூண்டு வந்து ஓரளவுக்கு தான் அரைப்படும், ரொம்ப நைஸாலாம் அரைப்படாது. ஸோ எவ்வளோ தூரம் அரைப்படுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ இதை நல்லா வடிகட்டிக்கலாம். இப்போ நல்லா வடிச்சாச்சு. இப்போ இதில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் உருக்கி வச்சுருக்கேன். இப்போ இந்த நெய்யை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா எல்லாத்தையுமே ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். ஸோ நெய் இல்லைன்னா வெண்ணெய், அப்படி இல்லைன்னா எண்ணெய் கூட நீங்கள் சூடு பண்ணி சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்திங்கன்னா நல்லா பொறு பொறுன்னு வரும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ மிச்சம் இருக்கிற எண்ணெயும் சேர்த்துக்கலாம், அதை நெய்யும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கரண்டியை வச்சு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கை வச்சு எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ அந்த நெய் வந்து எல்லா மாவுலேயும் நல்லா படணும்.
ஸோ நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் மாவு வந்து அழுத்தி பிடிக்கணும். பிடிச்சிங்கன்னா இந்த மாதிரி பிடிக்க வரணும். உதுத்து விட்டிங்கன்னா உதிர்ந்துடணும். இந்த பக்குவத்தில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரிப்பன் பக்கோடா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வரும், கடுக்கு கடுக்குன்னு இல்லாமல். இப்போ எல்லாமே நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டு பார்க்கலாம். இப்போ இதில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்திங்கன்னா நல்ல ஃப்ளேவராக இருக்கும், கட்டாயம் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். ஸோ ரொம்ப ஹார்டாக இருந்துச்சுனாலும் புளியறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். மாவு உதிரியாக இருக்கும்போது கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு வந்து பத்து தான் என்னங்கிறத பார்த்துக்கோங்க. அப்படி உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா மாவு உதிரியாக இருக்கும்போதே நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எண்ணெயை காய வச்சு புளிய ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து ரிப்பன் பக்கோடா புளியிற அச்சு வந்து எடுத்திருக்கேன். இப்போ நம்ம மாவை நிரப்பிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இந்த மாதிரி சின்னதாக ஒரு உருண்டை போட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எண்ணெய் மீடியமான ஃப்ளேமில் இருக்கணும். புளிஞ்சு விட்டோன்னே திருப்ப வேணாம், கொஞ்சம் நேரம் ஆகட்டும். இப்போ தான் திருப்பி விட்டுக்கலாம். ஸோ அந்த சலசலப்பு அடங்குற வரைக்கும் மீடியமான ஃப்ளேமில், அதாவது ரொம்ப குறைச்சி இல்லாமல் ரொம்ப ஹையில் இல்லாமல் நடுத்தரமான தீயில வேகணும். இப்போ பாருங்கள், நல்லா சலசலப்பு எல்லாமே நல்லா அடங்கிருச்சு. இப்போ தான் எடுத்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. ஓலை பக்கோடா இல்லை ரிப்பன் பக்கோடா எப்படினாலும் வச்சுக்கலாம். இப்போ நம்ம மீதி இருக்கிறதையும் புழிஞ்சு விட்டுக்கலாம். பாருங்கள், புழிஞ்ச உடனே எதுவுமே தெரியாது. ஆனால் வெந்துருச்சுன்னா நல்லா அப்படியே தெளிவாக தெரிஞ்சிடும், பபிள்ஸ்லாம் அடங்கிரும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே சுட்டு எடுத்தாச்சு. நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். நல்லா வாயில் போட்டதுமே கரையிற மாதிரி அவ்வளோ அருமையாக இருக்கும். இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.